நான் பார்க்க போகிறது பயிற்சி ஆறு புள்ளி ஏழில் ஃபோர்த்து சம் கொஷின் பாருங்கள். ஒன்று கமா மைனஸ் ரெண்டு கமா நாலு என்ற புள்ளி வழி செல்வதும் x plus two y minus three z equal பதினொன்று என்ற தளத்திற்கு செங்குத்தாகவும் x plus seven divide by three equal y plus three divide by minus one equal z minus z divide by one என்ற கோட்டிற்கு இணையாகவும் அமையும் தளத்தின் துணை அலகு அல்லாத வெக்டர் சமன்பாடு மற்றும் கார்ட்டீசியன் சமன்பாடுகளை காண்க. இப்போ நமக்கு ஒரு புள்ளி கொடுத்துட்டாங்க. அதே போல் தளத்துக்கான சமன்பாடு கொடுத்தாச்சு, ஒரு கோட்டுக்கான சமன்பாடு கொடுத்துருக்காங்க. இதை வச்சு துணை அலகு அல்லாத வெக்டர் சமன்பாடு கேட்டிருக்காங்க, கார்ட்டீசியன் சமன்பாடு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இருக்கிற புள்ளி ஏ வெக்டர்னு எடுத்துப்போம். இப்போ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த சமன்பாடை வந்து பிரித்து வெக்டர் நமக்கு மாற்றி அதுலேருந்து பி வெக்டர் எடுக்க போகிறோம். நெக்ஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, மூணு மைனஸ் ஒன்று ஒன்று, இது சி வெக்டர்னு எடுத்து இதுக்கான ஆன்சர் நம்ம சால்வ் பண்ண போகிறோம். சரிங்களா, வாங்க பார்க்கலாம். பாருங்கள், கொடுக்கப்பட்டவைன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்க புள்ளி சமன்பாட்டை நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு புள்ளியை வந்து நம்ம ஏ வெக்டர் அப்படின்னு எடுக்க போகிறோம். ஒன்றுன்னு இருக்கா, அப்போ என்ன வரும், ஒன்று ஐ கேப் மைனஸ் ரெண்டு ஜே கேப் ப்ளஸ் நாலு கே கேப்னு வருமா. இப்போது அடுத்து இருக்கிற சமன்பாடு பாருங்கள். இப்போது x plus two y minus three z equal பதினொன்று இருக்கா. இப்போது நமக்கு ஃபைனலாக வர கேட்டரிங் சமன்பாடு இது. இப்போ இதுக்கு முன்ன ஸ்டெப் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஐ கேப் எழுதுவோமா, இங்கே எக்ஸ் இருக்குது, இங்கே ஒய் இருக்குது, இங்கே இசட் இருக்குது. அப்போ என்ன வரும், x I cap plus y j cap plus z k cap dot புள்ளி பெருக்கம். இங்கே எதுவுமே இல்லை, ஒன்று தான் அர்த்தம். இப்போ ஒன்றும் போது வெறும் ஐ கேப் மட்டும் வரும். ப்ளஸ் ரெண்டு இருக்கா, ரெண்டு ஜே கேப் மைனஸ் மூணு இருக்கா, மைனஸ் மூணு கே கேப். இப்போ இதே ஸ்டெப்பு தான் பிரித்து இப்படி எழுதியிருக்கோம். இதுக்கு முன்னே ஸ்டெப் என்னவாக இருக்கும், இப்போ எக்ஸ் இன்ட்டு ஐ, இங்கே இங்கே வந்து ஒன்று இருக்கா, அதோட கிலோ மட்டும் போயிருக்குமா. இப்போ எக்ஸ் இருக்குது, ஒன்று இருக்குது, இப்போ எக்ஸு ஒய் இருக்குது, ரெண்டு இருக்குது, ரெண்டு ஒய், இசட் இருக்குது, மைனஸ் மூணு இருக்குது, மைனஸ் மூணு இசட். இதே தான் இப்படி பிரித்து எழுதியிருக்கோம். இப்போது இது பி வெக்டர் எடுத்துக்கலாமா? B vector equal I cap plus two j cap minus three k cap. சரிங்களா, அடுத்து இப்போ கீழே இருக்குது பார்த்தீங்கன்னா மூணு மைனஸ் ஒன்று ஒன்றுன்றது இதை வந்து சி வெக்டர் அப்படின்னு எடுக்க போகிறோம். இப்போ மூணு ஐ கேப் மைனஸ் ஒன்று ஜே கேப் ப்ளஸ் ஒன்று கே கேப். சரிங்களா, இப்போது மூணு வெக்டர் நமக்கு கிடச்சிருச்சு. ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிக்கணும் துணை அலகு அல்லாத வெக்டர் சமன்பாடு கண்டுபிடிக்கணுமா. இப்போது துணை அலகு அல்லாத வெக்டர் சமன்பாடுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். R vector minus A vector dot B vector cross C vector equal ஜீரோவா. இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், இந்த பி வெக்டர் கிராஸ் சி வெக்டர்னும் போது குறுக்கு பெருக்கம் பாக்ஸ் ப்ராடக்ட் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சி இப்போ அப்ளை பண்ணிக்கலாமா. அப்ளை பண்ணும்போது பாருங்கள், B vector cross C vector நம்ம என்ன பண்ணணும், மாடுலஸ் ஆஃப் என்ன போடுவோம், ஐ கேப் இங்கே ஜே கேப் இங்கே கே கேப்பா. இப்போது பி வெக்டருக்கா நம்பர்ஸ் இங்கே என்ன இருக்குது, ஒன்று ரெண்டு மூணா எடுத்து எழுதிக்கலாமா. ஒன்று ரெண்டு மைனஸ் மூணு. சி வெக்டர் என்ன, மூணு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்றா.
மூணு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று எடுத்து எழுதியாச்சா? இப்போ என்ன பண்ணுவோம்? குறி மாற்றுவோமா? ப்ளஸ்ஸு மைனஸு ப்ளஸ்ஸு. இப்போ குறி மாற்றும்போது என்ன வரும்? ப்ளஸ் ஐ கேப்னு வருமா? அப்போ ஐ கேப்க்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதி இருக்கிற நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? ரெண்டு மைனஸ் ஒன்று மைனஸ் மூணு ப்ளஸ் ஒன்று. சரிங்களா? அடுத்து பாருங்கள், minus j cap. Minus j கேப்க்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதி இருக்க நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? ஒன்று மூணு மைனஸ் மூணு ஒன்று. அடுத்து பாருங்கள், plus k cap modulus of plus k கேப்க்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதி இருக்க நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? ஒன்று ரெண்டு மூணு மைனஸ் ஒன்று. சரிங்களா? இப்போ இதை கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாம் பாருங்கள். ப்ளஸ் ஐ கேப் இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு மைனஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் மூணு மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு ஒன்று இன்ட்டு மூணு மூணு. அடுத்து பாருங்கள், மைனஸ் ஜே கேப் இன்ட்டு ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்றா ஃபார்முலா வர மைனஸ் மூணு இன்ட்டு மூணு ஒன்பது plus into minus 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 ஒன்பது. ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்குது, ப்ளஸ் ஒன்பது. ப்ளஸ் கே கேப் இன்ட்டு ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று ஃபார்முலா வர மைனஸ் மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு. சரிங்களா? Equal plus i cap into கழிக்கும் போது ரெண்டு இன்ட்டு மைனஸ் மூணு கழிச்சா மைனஸ் ஒன்றா மைனஸ் ஜே கேப் இன்ட்டு ஒன்று ஒன்று கூட்டினா பத்து plus k cap into minus ஒன்று மைனஸ் ஏழு குறி ஒரே மாதிரி தான் கூட்டிக்கலாமா? கூட்டினா மைனஸ் ஏழு. அப்போ பெருக்குமா பாருங்கள், மைனஸ் ஒன்று into minus plus i cap minus ஒன்று i cap minus into plus minus minus பத்து j cap plus into minus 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 ஏழு கே கேப். நமக்கு தேவையான பி வெக்டர் கிராஸ் சி வெக்டருக்கான வெக்டர் கிடச்சிருச்சு. இப்போ அப்ளை பண்ணலாமா ஃபார்முலாவில்? அப்ளை பண்ணும்போது பாருங்கள் பாருங்கள் R vector minus A vector என்ன? I cap minus two j cap plus four k கேப்பா dot B vector cross C வெக்டர்னா என்ன பிடிச்சிருக்கோம் நம்ம? மைனஸ் ஒன்று ஐ கேப் மைனஸ் பத்து ஜே கேப் மைனஸ் ஏழு கே கேப்பா ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? இப்போ டாட் ப்ராடக்ட்டில் இருக்கா. இப்போ என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு ஆர் வெக்டர் எடுத்து இந்த வெக்டர் கூட பெருக்கலாம். அடுத்து ரெண்டு வெக்டரையும் பெருக்கலாமா? புள்ளி பெருக்கம் பெருக்கும் என்ன வரும்? ஆர் வெக்டர் டாட் என்ன இருக்குது? Minus i cap minus ten j cap minus seven k cap minus அடுத்த என்ன வெக்டர் இருக்குது? Plus i cap minus two j cap plus four k cap dot அடுத்து பாருங்க minus i cap minus ten j cap minus seven k cap equal zero. சரிங்களா? இப்போ இந்த டைம் அப்படியே வரும். R vector dot minus i cap minus ten j cap minus seven k cap minus இப்போ டாட் ப்ராடக்ட் நம்ம என்ன பண்ணுவோம்? நம்பர்ஸை மட்டும் பெருக்குவோமா? இப்போ ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று, இப்போ ப்ளஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒன்று. அடுத்து பாருங்கள், ப்ளஸ் இங்கே இருக்குது மைனஸ் ரெண்டா மைனஸ் ரெண்டு இன்ட்டு இங்கே இருக்குது மைனஸ் பத்து மைனஸ் பத்து. அடுத்து பாருங்கள், ப்ளஸ் நாலு இன்ட்டு இங்கே என்ன இருக்குது மைனஸ் ஏழா மைனஸ் ஏழு equal zero. சரிங்களா? இப்போ R vector dot minus i cap minus ten j cap minus seven k cap minus, இப்போ ஒன்று இருக்குது, மைனஸ் ஒன்று இருக்குது. பெருக்கும் போது ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று. அடுத்து பாருங்கள், ப்ளஸ் ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் பத்து. இப்போது மைனஸ் ரெண்டும் மைனஸ் பத்தும் பெருக்கும் போது மைனஸ் மைனஸ் ப்ளஸ், ரெண்டு இன்ட்டு பத்து இருபது. அடுத்து பாருங்க, ப்ளஸ் நாலு மைனஸ் ஏழு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், ஏழுனா இருபத்தி நாலா, இருபத்தி எட்டு equal zero. R vector dot minus i cap minus ten j cap minus seven k cap minus minus ஒன்று இருக்குது, மைனஸ் இருபத்தெட்டு இருக்குது. இப்போ குறி வரையுமே கூட்டிக்கலாமா? கூட்டினா இருபத்தி ஒன்பதுன்னு வருமா? மைனஸ் இருபத்தி ஒன்பதில் ப்ளஸ் இருபது கழிச்சு என்ன வரும்? மைனஸ் ஒன்பது வருமா? Equal zero. இப்போ ஆர் வெக்டர் டாட் மைனஸ் ஒன்று ஐ கேப் மைனஸ் பத்து ஜே கேப் மைனஸ் ஏழு கே கேப்னு வருமா? மைனஸ் மைனஸ் ப்ளஸ், அப்போ ப்ளஸ் ஒன்பது ஈக்குவல் ஜீரோ. இப்போ சமன்பாடு ஃபார்ம் வரும்போது என்ன பண்ணணும்? ப்ளஸ் ஒன்பது இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸாக மாறுமா? இப்போ R vector dot minus i cap minus ten j cap minus seven k cap equal minus ஒன்பது. ரெண்டு பக்கம் இப்போ மைனஸ் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? காமனாக மைனஸால் பெருக்கிடலாமா? மைனஸால் பெருக்கினா என்ன வரும்? ஆர் வெக்டர் டாட் ப்ளஸ் ஆகிறது மைனஸ் ஆகும், மைனஸ் ஆகிறது ப்ளஸ் ஆகுமா? இப்போ மைனஸ் இருக்குது, அப்போ என்ன வரும்? ப்ளஸ் ஐ கேப், மைனஸ் இருக்குது, plus ten j cap minus, இப்போ minus minus plus, plus seven k cap equal minus ஒன்பதாம், அப்போ ப்ளஸ் ஒன்பது. இதுதான் நமக்கு தேவையான துணை அலகு அல்லாத வெக்டர் சமன்பாடு. சரிங்களா? அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? கார்ட்டீசியன் சமன்பாடா? இப்போ என்ன பண்ணுவோம்? ஆர் வெக்டருக்கு பதிலாக x i cap plus y j cap plus z k cap apply பண்ணுவோமா? இப்போது இதுக்கு பதில் இங்கே அப்ளை பண்ணும்போது என்ன வரும்? X i cap plus y j cap plus z k cap dot i cap plus ten j cap plus seven k cap equal nine வருமா? இப்போ டாட் ப்ராடக்ட். அப்போ என்ன பண்ணுவோம்? இதனுடைய நம்பர்ஸ் கெழுவை மட்டும் பெருக்குவோமா? பெருக்கும்போது இங்கே ஒன்று இருக்குது, எக்ஸ் இருக்குது. பெருக்குனா என்ன வரும்? ஒன்று எக்ஸ், ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலாலும் ஒன்று தான். பத்து இருக்குது, ஒய் இருக்குது. அப்போ என்ன வரும்? ப்ளஸ் டென் ஒய்னு வருமா? அடுத்து ஏழு இருக்குது, இசட் இருக்குது. அப்போது plus seven z equal nine வருமா? இதுதான் நமக்கு தேவையான கார்ட்டீசியன் சமன்பாடு. பிளாக்ல கொடுத்துக்கோங்க.